தென்னாடுடைய சிவனே போற்றி, என்னாடுடைய இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, என்னாடுடைய இறைவா போற்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளியங்கிரி மலை பயணம்தான். இந்த வீடியோ ஒரு Untold Story of Velliangiri மலையாக இருக்க போகுது. ஸோ நிறையா விஷயம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெள்ளியங்கிரி மலை மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைக்கப்பட்டுள்ளது. இது தென் கைலாயம்னு எல்லாராலையும் அழைக்கப்படுது. இது ரொம்பவே strong and powerful place of planet அர்த்னு நம்பப்படுது. சிவபெருமானுக்கு பூமியில் 3 கைலாயம் அமைஞ்சிருக்கு. உத்திர கைலாயம், மத்திய கைலாயம், தட்சிண கைலாயம். உத்திர கைலாயம்ன்றது கடலுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கு, அது யாராலையும் பார்க்க முடியாது. மத்திய கைலாயம்ன்றது ஹிமாலய மலை திபெத்தில் அமைஞ்சிருக்கு. தட்சிண கைலாயன்றது அதுதான் தென்னாடு வெள்ளியங்கிரி மலை. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் வெள்ளியங்கிரி மலைக்கு போனோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கண்டினியூஸாக ஜாகிங் வாக்கிங் எல்லாமே பண்ணி ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக இருக்கணும்னுட்டு. ஆனால் நீங்கள் அந்த சிவனை நம்புங்க. சிவனை ஸ்ட்ராங்காக நம்புனீங்கன்னா அந்த சிவனே உங்களை வெள்ளியங்கிரி மலைக்கு கூப்பின்னு வருவார்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஆரம்பிக்கலாமா? இங்கேருந்து உங்களோட வெள்ளியங்கிரி பயணம் ஸ்டார்ட் ஆகும். 30 ரூபா கொடுத்து ஒரு ஸ்ட்ராங்கான மூங்கில் குச்சி வாங்கிக்கிங்க. அடிவாரத்தில் ஆண்டவரை தரிசனம் பண்ணிக்கிங்க. அடிவாரத்தில் உங்களுக்கு அன்னதானம் இருக்கும். தயவு செஞ்சு சாப்பிட்டு பயணத்தை தொடங்குங்க. என்ட்ரன்ஸில் உங்களுக்கு செக்கிங் இருக்கும். எந்த ஒரு பிளாஸ்டிக் ஐட்டமும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட ஐட்டமும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அது செக் பண்ணிவிட்டு எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு அங்கேருந்து உங்களோட பயணத்தை தொடங்கலாம். வெள்ளியங்கிரி மலையோட மித்தாலஜிக்கல் ஸ்டோரி என்ன அப்படின்னா, பானாசூரன் அப்படின்ற ஒரு கொடூரமான அரக்கன் தேவர்களை நோக்கி தவம் பண்ணி எந்த ஒரு ஆண்மகனையும் பார்க்காத ஒரு கன்னியால் தான் தனக்கு சாவு வரணும் அப்படின்ற ஒரு வரத்தை எடுத்துக்கிறான். பானாசூரனை அழிக்கிறதுக்காக பார்வதி தேவி கன்னியாகுமரியில் பெருக்கிறாங்க. சிவனை கல்யாணம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒற்றை காலில் நின்று தவம் புரிகிறாங்க.
இதை அறிஞ்ச சிவன் பார்வதி தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வராரு. கொஞ்சம் தாமதம் ஆகிறதுனால பானாசுரன் வந்து தன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ரொம்ப வற்புறுத்துறான். இதனால் ஆக்ரோஷமான பார்வதி பானாசுரனை அங்கேயே வதம் பண்ணுறாங்க. அவங்க ருத்ரகாளி ரூபத்தில் இருந்து தேவர்கள் வற்புறுத்துனால அந்த கோவத்தெல்லாம் ஒரு மூக்குத்தியில் போட்டு அந்த மூக்குத்தி தானே அணிஞ்சு, ஸோ அந்த இடத்துலையே அவங்க பகவதி அம்மனா கன்னியாகுமரியில் காட்சி தராங்க. இதுக்கப்புறம் சிவன் வெள்ளியங்கிரி மலையில் தான் வந்து தங்குறாரு. ஸோ அதுதான் இந்த வெள்ளியங்கிரி மலையோட கதை. இந்த மலையில் ஞானிகள், சித்தர்கள், முனிவர்கள் இன்னுமே இங்கே நடமாடுறதா ரொம்பவே ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ன்றது மேட்டரே இல்லை. இந்த பாப்பாவை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 6 வயசு தான் இருக்கும். இந்த பாப்பாவை பார்க்கும்போது அப்படியே கண்ணில் தண்ணி வருது. எல்லாமே ஒரு பக்தி, அந்த சிவன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. எனக்கு இந்த பாப்பாவை பார்க்கும்போது ஒரு குட்டி அம்மனே சிவனை பார்க்க மலையேறி போகிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
இந்த மலையோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னா, இங்கே 7 மலை இருக்குது. 7 மலை அப்படின்றது நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்ராஸ் இண்டிகேட் பண்ணுது. நம்மளோட பயணம் முதல் மலையான மூலாதாரத்தில் ஆரம்பித்து 7வது மலையான சஹசிராரத்தில் நிறைவு பெறுது.
முதல் மலை கொஞ்சம் கடினமாகவே இருக்கும். ஃபுல்லு பாறை பாறையாக ஸ்டெப்ஸாக இருக்கும், கொஞ்சம் கடினமாகவே இருக்கும். முதல் மலை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா நீங்கள் எண்டில் வெள்ளை விநாயகரை தரிசனம் பண்ணலாம். வெள்ளியங்கிரி மலையோட ரெஃபரன்ஸ் ராமாயணம், மகாபாரதம் ரெண்டுத்துலேயுமே இருக்குது. சீதை இங்கே இருக்கக்கூடிய 5வது மலையில் சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணுந்தா ரெஃபரன்ஸ் இருக்குது. அதே போல் அர்ஜுனனுக்கும் சிவபெருமானுக்கும் இங்கே ஒரு சண்டை நடந்து சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பசுபதின்ற ஒரு அஸ்திரத்தை கொடுத்ததா ஒரு ரெஃபரன்ஸுமே இருக்குது.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சஹஸ்ராரா. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த 7 சக்ராஸை ரிலேட் பண்ணுறது தான் இந்த 7 மலையும்.
இரண்டாவது மலை சுவாதிஷ்டான சக்ரா. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சுவாதிஷ்டான சக்ராவை இண்டிகேட் பண்ணுது ரெண்டாவது மலை. இதுவும் கொஞ்சம் கடினமாக இருக்கும். இங்கே நீங்கள் வழுக்கு பாறையாவை பார்க்கலாம். ரெண்டாவது மலை எண்டில் உங்களுக்கு பாம்பாட்டி சித்தர் குகை கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உக்காந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணி தவம் பண்ணுங்கள்.
இந்த கடினமான ஒரு பயணத்தில் நம்மளுக்கு பெரிய பலமே இந்த மூங்கில் குச்சி தான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்.
மூணாவது மலை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மூணாவது சக்கராவான மணிப்பூரக சக்கராவை இண்டிகேட் பண்ணோம். நீங்கள் இங்கேருந்து கீழே இருக்கக்கூடிய ஆதியோகி சிலையை பார்க்கலாம், ஸ்டாச்சுவை. இந்த மலை ஏறும்போது தரக்கூடிய அனுபவம் அப்படின்றது சொல்ல முடியாத ஒன்று.
இந்த மலை பயணத்தில் நம்ம பாடி கம்ஃபர்ட்ன்றது கம்ப்ளீட்டாக நம்ம மறந்துடுறோம். ஒரே எண்ணம், அந்த இறைநிலை. பசி, தூக்கம், ஓய்வு, தண்ணி, இது எதுவுமே நம்மளுக்கு ரொம்ப பெருசாக தெரியறதில்ல. மனசில் ஒன்றே தான் ஓடுது, இறைவா உன்னை பார்க்க நான் வரேன், உன்னை பார்க்க நான் வந்துன்னு இருக்கேன் அப்படின்றது தான். ஐந்து புலனோட தேவைகளை மறந்து இறைநிலை, இது ஒன்று தான் மனசில் இருக்குது.
நீங்கள் பார்த்தாலே தெரியும் மூணாவது மலை எவ்வளோ நெட்டாக இருக்குது அப்படின்ட்டு.
எங்களோட பயணத்தில் நாங்கள் சாப்பிட பெருசாக எதுவுமே எடுத்துகிட்டு போகல. ஆனால் போகிற வழியில் அங்கங்கே எங்களுக்கு தெரியாத நபர்கள் பழம், பிஸ்கெட் எல்லாமே எங்களுக்கு கொடுத்துனே இருந்தாங்க.
இந்த மலையோட எண்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் நெட்டாக இருக்கும், படிக்கட்டு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது, பாறை பாறையாக தான் இருக்கும். கொஞ்சம் உஷாராக பார்த்து சூதனமாக நடந்து போங்க.
அங்கங்கே கொஞ்ச நேரம் உக்காந்து ஓய்வு எடுத்துக்குங்க. மறுக்காமல் ஆரஞ்சு மிட்டாய் இருந்தால் வாங்கிக்குங்க. தண்ணி தாகம் எடுத்தால் லைட்டாக குடிங்க, நிறையா குடிக்காதீங்க. நீங்கள் மேலே ஏறி இறங்குற வரைக்கும் உங்களுக்கு தண்ணி தேவைப்படும்.
இப்போ நம்ம பார்த்துன்னு இருக்கிறது நாலாவது மலை. நாலாவது மலை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நாலாவது சக்கராவான அநாகத சக்கரம். அநாகத சக்கரத்தை இண்டிகேட் பண்ணுது. நாலாவது மலை சமதளமாக இருக்கும். உங்களுக்கு இங்கே அவ்வளோ கடினமாக இருக்காது, ரொம்ப ஈஸியாகவே போகலாம். இந்த அற்புதமான இயற்கை காட்சி, இந்த இயற்கை காட்சியை பார்க்கும்போது இத்தனை நாளாக நான் எங்கே இருந்தேன், ஏன் உன்னை மிஸ் பண்ணேன், இதுதான் மனசில் தோணுது.
அஞ்சாவது மலைன்றது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அஞ்சாவது சக்கரமான விஷுத்தி சக்கராவை இண்டிகேட் பண்ணுது. ஸோ நீங்கள் அஞ்சாவது மலையில் இருக்கீங்கன்னா இங்கே நீங்கள் பீமன் கலியூருண்டை, பீமன் பள்ளத்தாக்கு, இது ரெண்டையும் பார்க்கலாம். ஒட்டர் சித்தரோட ஜீவசமாதி இது. நீங்கள் நாலாவதுலேருந்து அஞ்சாவது மலை போகிற வழியில் சமதள பகுதியில் நீங்கள் பார்க்கலாம். இதுதான் விபூதி மலை. நீங்கள் இந்த மண்ணை பார்த்தீங்கன்னா விபூதி மாதிரியே இருக்கும். நீங்கள் அப்படியே உங்கள் கையால் எடுத்து உங்கள் நெத்தியில் பூசிக்கலாம். அவ்வளோ வெள்ளை வெள்ளையேன்னு விபூதி மாதிரியே இருக்கும். இதுதான் ஆண்டி சுனை. நீங்கள் ஆறாவது மலை ரீச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆண்டி சுனை கிடைக்கும். இங்கே ஒரு சின்னதாக ஒரு குளியல் போடுங்க. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வலி எல்லாமே போயிடும், டயர்ட்னஸ் எல்லாமே போயிடும். ஆறாவது மலைன்றது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆறாவது சக்கரமான ஆக்னாவை தான் இண்டிகேட் பண்ணுது. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான கையெடுத்து கும்பிட்டு எங்களோட பயணம் ஏழாவது மலையை நோக்கி. ஏழாவது மலை இருக்கிறதுலையே ரொம்ப கடினமான ஒரு மலை. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏழாவது சக்கரமான சஹஸ்ராரா சக்கராவை இண்டிகேட் பண்ணுது. ஏழாவது மலை முடிவில் தான் நம்ம வெள்ளையங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ண போகிறோம். இப்போது ஏழாவது மலை ஏறின்னு இருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அது எவ்வளோ நெட்டாக இருக்குதுன்னு, ஏறத்துக்கு எவ்வளோ கடினமாக இருக்குதுன்னு. இந்த மலை ஏறும்போது தான் தெரிஞ்சிச்சு எவ்வளோ கடினம் அப்படின்ட்டு. அந்த 90லேருந்து 100 தொடுறது எவ்வளோ கடினம்னு. ஒரு சின்ன ஒரு நகைச்சுவை.
இன்னும் கித்தனா கிலோமீட்டர் பையா?
2 கிலோமீட்டர்.
இந்த 2 கிலோமீட்டர்ன்றது முடிவே இல்லை, ரொம்ப நேரம் ஆச்சு முடியறதுக்கு.
இன்னும் கித்தனா கிலோமீட்டர் பையா?
2 கிலோமீட்டர்.
ஓ பையா, 2 கிலோமீட்டர் போயிட்டே இருக்கையா? இன்னும் கித்தனா கிலோமீட்டர்?
2 கிலோமீட்டர். 2 கிலோமீட்டர்.
ரெண்டு தான், ரெண்டு. உனக்கு புரியலையா? எனக்கு புரியலையா? தெரியலையா? எனக்கு புரியலையா?
அந்த ஒரு அருமையான பௌர்ணமி நிலா வெளிச்சம், மலை மேல் பார்க்கும்போது நிலவு எவ்வளவு பெரிதாக, எவ்வளவு அழகாக தெரிந்தது. இத்தனை நாள் காணாத ஒன்று. இது ஒரு நைட்டு 2 மணி இருக்கும். நாங்கள் கீழே இறங்குறப்போ எங்களுக்கு இறங்குறதுக்கு வழியே இல்லை. அத்தனை கூட்டம், எல்லாமே அந்த இறை அருளை தேடி.
பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும்.
அருமையான வெள்ளியங்கிரி ஆண்டவனின் தரிசனம். இது ஒரு லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. இது ஒரு 25 மணி நேரம் ஆண்டவனோடு பயணித்த ஒரு மெய்சிலிர்க்கும் அனுபவம். நீங்களும் வெள்ளியங்கிரி போயிருந்தாலும், இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்தாலும், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் செக்ஷனில் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள்.